இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி மூன்று முதல் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நம்ம எல்லாருக்கும் மிக மிக அறிமுகமான ஒரு வசனம். தாவீது ஒரு மேய்ப்பனாயிருந்தார். ஆனால் அந்த தாவீது என்கிற மேய்ப்பன் கர்த்தரை தன்னுடைய மேய்ப்பனாக வைத்திருந்தார். ஆகவே சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், எனக்கு ஒரு குறைவும் இல்லை. ஒரு மேய்ப்பன் ஒரு மேய்ப்பனுடைய குணாதிசயத்தை நன்கு அறிந்தவராயிருக்கிறார். ஆகவேதான் தாவீது கர்த்தரை தன்னுடைய மேய்ப்பராக வைத்திருந்தார். நான் எனக்கு அவர் மேய்ப்பர், நான் அவருடைய ஆடு. என் மேய்ப்பன் எனக்கு ஒரு குறைவில்லாமல் நடத்துவார். ஏனென்றால் தாவீது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய ஆடுகளை சரியான இடத்துல கொண்டு போய் மேய விட்டு அதற்கு தண்ணீர் கொடுத்து அதை பராமரித்து வந்தார். நான் ஒரு உலக பிரகாரமான மேய்ப்பன், என்னுடைய ஆடுகளை இவ்வளவு பொறுப்பாய் பார்த்துக் கொள்வேன் என்றால் என்னுடைய பரம தகப்பன் நல்ல மேய்ப்பராயிருக்கிறார், அவர் எனக்கு ஒரு குறைவு வைக்க மாட்டார். இன்னைக்கு உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்கா? கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராயிருக்கிறார், நான் குறைவுபட மாட்டேன். கர்த்தர் எனக்கு நல்ல மேய்ப்பராயிருக்கிறார், ஒரு தாழ்ச்சியும் அடைய மாட்டேன். இந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கா? கர்த்தரை உங்களை மேய்ப்பரா வைத்துக் கொள்ளுங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்துவார். உலக பிரகாரமான மேய்ப்பனே தன்னுடைய ஆடுகளை பராமரிக்க முடியும் பொழுது பரம தகப்பன் நல்ல மேய்ப்பனா இருக்கிறவர் உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்கள் நல்ல மேய்ப்பன், எங்களுக்கு ஒரு குறைவு இல்லை. இந்த விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று தாவீது சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம். தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நேர்த்தியா எங்களை நடத்த வல்லவர், ஒவ்வொரு நாளும் எங்களை போஷிக்க வல்லவர், ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்க வல்லவர், ஒவ்வொரு நாளும் எங்களை பராமரிக்கிற வல்லவர். இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தி செல்லும், எங்களுக்கு போதுமானவராக இருப்பீராக, பெரிய காரியங்களை செய்வீராக, ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.